S P R India launching Sky Tower one. நம்ம எல்லாருக்குமான வீடு from eighty-five lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அடித்து ஊற்றப் போகிறது மழை. நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். ஆறு நாட்களுக்கு மழை தொடரும். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளது. இது அடுத்த இரண்டு நாட்களில் தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் வரும் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு மழை தொடரும். இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்காலில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஆறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தேழாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலில் மிக கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் ஆறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் எட்டு மாவட்டங்களில் கனமழையும் பெய்யும். இருபத்தெட்டாம் தேதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யும். ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தொன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் கணித்துள்ளது.
ரெட் அலர்ட் எதிரொலி. நாளை நாகையில் விடுமுறை. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளைய தினம் மாறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகனமழை பெய்யும் என எச்சரித்துள்ளது. எனவே போதிய முன்னேற்பாடுகளை கலெக்டர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நாகை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து கலெக்டர் ஆகாஷ் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
அவருக்கு வேற வேலை இல்லை, ராமதாஸை சீண்டிய ஸ்டாலின். தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
என்ன மாதிரியான தயார் நோக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்
பெருமழை எதிர்பார்க்கிறோமா? என்ன மாதிரியான தயார்?
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேற. நாங்க தயாரா இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம், அரசு தயாரா.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழகத்துக்கு தேவையான நிதி மற்ற உரிமைகளை என்ன எழுப்ப இருக்கிறோம், என்ன அறிவுறுத்திருக்கீங்க?
ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு என்னென்ன பேசணும் அப்படின்னு தீர்மானமே போட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். அதை வலியுறுத்தி பேச வேண்டும் நான் உத்தரவு போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பேசுவோம்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் அஹ், கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாரு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
கவர்னர் மாளிகைக்கு ஓடியதை மறந்துட்டீங்களா? ஸ்டாலினை வெளுத்த அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தங்கள் ஆட்சியின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேடுகளையும் மக்களிடமிருந்து மறைக்க அம்பானி அதானி என்று திசை திருப்பும் வேலைகளில் திமுக ஈடுபட்டு வந்தது. தற்போது அதானி நிறுவனத்துடன் திமுக அரசுக்கும் குடும்பத்தினருக்கும் தொடர்பு என்ற செய்திகள் வெளிவந்ததும் அதனை மறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான ராமதாஸ் கேள்வி எழுப்பியதற்கு தரக்குறைவான முறையில் முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. திமுக ஆட்சியில் இல்லாத கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை பத்து ஆண்டுகள் அங்குமிங்கும் கவர்னர் மாளிகைக்கும் என தான் ஓடி ஓடி சென்றதை முதல்வர் ஸ்டாலின் மறந்துவிட்டார் போலும். ராமதாஸ் மீதான அவரது இன்றைய விமர்சனத்தை அன்று அவர் மீது வைத்திருந்தால் அதனை அவர் எப்படி எதிர்கொண்டிருப்பார்? அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு. குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கு வகிக்கும் ராமதாஸ் கேட்டிருக்கும் கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் தரக்குறைவான, முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது முதல்வரின் இயலாமையை தான் காட்டுகிறது. அவர் வகிக்கும் தமிழக முதல்வர் பதவிக்கு அது அழகல்ல என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
ஒரு முதல்வர் மாதிரியா பேசுறீங்க, கருணாநிதியை பார்த்து திருந்துங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் பற்றி முதல்வர் ஸ்டாலின் அவதூறாக பேசியதற்கு அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் அவர்களே, பக்குவமா இருங்க. உங்க தந்தையை போன்று பக்குவமா கத்துக்குங்க. இது நான் சொல்லி நீங்க கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களுக்குள்ள இருக்கணும். அது இந்த பொறுப்புல நீங்க வந்திருக்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் பொறுப்புனா அங்க ஒரு கவனமா பக்குவமா கையாள வேணும். கோவப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. யார் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அது உங்களுடைய கடமை. நீங்க அந்த பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. நீங்க அதை விட்டுட்டு அவமானப்படுத்துவது உங்கள் வேலையே கிடையாது. அது நிச்சயமாக அது அது நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கு மீண்டும் நான் சொல்றேன், எங்களுடைய மூத்த மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஒத்துழைப்பு கேட்ட பிரதமர், ஒத்திவைக்கப்பட்ட பார்லிமெண்ட். பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா அவையை தொடங்கினார். முதலில் மறைந்த உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அவை பனிரண்டு மணிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அறிவித்தார். பின் பனிரண்டு மணிக்கு மீண்டும் அவை கூடியபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மணிப்பூர் வன்முறை மற்றும் அதானி மீதான அமெரிக்கா குற்றச்சாட்டு தொடர்பாக அமளியில் ஈடுபட்டனர்.
தொடர் அமளி காரணமாக அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட ராஜ்யசபா பின் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. அரசியல் சாசன நாள் கொண்டாடப்படுவதால் நாளை பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடைபெறாது. புதன் காலை பார்லிமெண்டில் இரு அவைகளும் மீண்டும் கூட உள்ளன. கூட்டத்தொடர் முழுவதும் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு நேற்று ஏற்பாடு செய்திருந்தது. இது தவிர கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னும் பிரதமர் மோடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கூட்டத்தொடரை ஆக்கப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எதிர்க்கட்சிகள் எப்போதுமே செயல்பட்டதில்லை. காங்கிரஸ் எப்போதுமே மக்களுக்காக பார்லிமெண்டில் பேசியதில்லை. எதிர்க்கட்சியினர் இனியாவது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பார்லிமெண்ட் மாண்புகளை பின்பற்ற வேண்டும். கூட்டத்தொடரை ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் நடத்த வேண்டும் என எம்பிக்கள் அனைவருக்கும் மோடி அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் இதை பொருட்படுத்தாமல் கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே இரு அவைகளையும் எதிர்க்கட்சிகள் முடக்கியுள்ளனர்.
கடலில் உடைந்து விழுந்த பாம்பன் பாலம் கான்கிரீட், மீனவர்கள் அச்சம். ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் கடலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு அக்டோபர் இரண்டில் எழுபத்தொன்பது தூண்கள் தாங்கி நிற்கும் சாலை பாலம் திறக்கப்பட்டது. ராமேஸ்வரம் தீவை தமிழகத்துடன் இணைப்பதில் பாம்பன் சாலை பாலம் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. தினமும் இந்த பாலம் வழியாக நூற்றுக்கணக்கான வாகனங்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ராமேஸ்வரம் வந்து செல்கின்றனர். மீனவர்களும் இந்த பாலத்தை பயன்படுத்தியே மீன்களை சரக்கு வாகனங்கள் மூலம் வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கின்றனர். பாலத்தில் போக்குவரத்து தொடங்கி சுமார் முப்பத்தேழு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இப்போது பாலத்தை தாங்கி நிற்கும் தூண்கள் சேதமடைந்து வருகின்றன. கனமழை, வழக்கத்திற்கு மாறான கடல் சீற்றத்தால் தூண்களில் அலைகள் வேகமாக மோதுகின்றன. இதனால் பனிரெண்டாவது தூணின் கீழ்ப்பகுதியில் உள்ள கான்கிரீட் சிமெண்ட் பூச்சு உடைந்து கம்பிகள் வெளியே தெரிகின்றன. கடல் நீர், கடல் காற்றால் கான்கிரீட் கம்பிகள் விரைந்து துருப்பிடித்து தூண் வலிமை இழந்து முற்றிலும் சேதமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தூணில் ஏற்பட்டுள்ள விரிசலை சரி செய்து ஒவ்வொரு தூண்களின் உறுதித்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என பாம்பன் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தீவின் வாழ்வாதாரமாக இருப்பது இந்த பாம்பன் பாலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கிறோம். அதே போன்று வெளியூர்லேருந்து யாத்திரைகளாக இந்த ராமேஸ்வரம் கோயிலை பார்க்குறதுக்கு சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர்கிட்ட வர்றதா கணக்கு சொல்கிறாங்க. இப்படி ஒரு முக்கியத்துவமான ஒரு வாழ்வாதாரம் மிக்க இந்த பாலம் வந்து பாம்பன் பாலம் தொடர்ந்து சேதப்படுத்தப்பட்டு வருது, சேதமாகி வருது. இது குறித்து நாங்கள் வந்து அதிகாரிகள்கிட்டையும் அரசியல்வாதி தொடர்ச்சியாக புகார் கொடுக்குறோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்தில் உள்ள பனிரெண்டாவது தூண் மிக மிக அதிக அளவில் சேதம் அடைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப இந்த இது இன்னைக்கு எங்கள் அச்ச உணர்வு ஏற்படுது. இந்த பாம்பன் பாலம் உடை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்படின்ற அச்ச உணர்வு ஏற்படுது. ஏன்னா அந்த பாம்பன் பாலத்துக்கு மேலே பயணித்து பார்த்தாலே தெரியும், எல்லா இடத்துலையும் பா பாலம் சேதம் அடைஞ்சிருக்கு. சென்று பாலம் மிகவும் சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இது குறித்து அதிகாரிகள் எந்த கவனமும் செலுத்தலை, அரசியல்வாதிகளுக்கும் இந்த இது குறித்து எந்த கவனமும் இல்லை. நாளைக்கு இந்த பாம்பன் பாலம் ஒருவேளை சேதமடைக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த தீவு பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரம் முற்றிலும் விட்டு போகும். அவங்களுக்கான உணவுப் பொருட்களோ மற்ற பொருட்களோ வர முடியாத சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே ரயில் பாலம் சேதமடைஞ்சு புதிய ரயில் பாலம் கட்டுமானத்தில் இருக்குது, இன்னும் திறக்கப்படலை. அப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த பாலம் உடஞ்சிட்டுனா முழுமை துண்டிக்கப்படும்.
ஆஸ்திரேலியாவை நசுக்கிய இந்தியா நம்பர் ஒன் இடத்தை தட்டி தூக்கியது. ஆஸ்திரேலியா சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடரில் பங்கேற்கிறது. ரோஹித் சர்மாவுக்கு குழந்தை பிறந்துள்ளதால் அவர் முதல் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக பும்ரா கேப்டன் ஆனார். முதல் போட்டி பெர்த் மைதானத்தில் நடந்தது. முதல் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் சொதப்பிய இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன்னில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இந்திய வீரர்களின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் நூற்று நான்கு ரன்னில் சுருண்டது. நாற்பத்தாறு ரன் முன்னிலையுடன் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கியது. முதல் இன்னிங்ஸில் சொதப்பிய இந்திய பேட்ஸ்மேன்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடினர். இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நானூற்று எண்பத்தி ஏழு ரன்கள் குவித்த நிலையில் இந்தியா டிக்ளேர் செய்தது. ஜெய்ஸ்வால் நூற்று அறுபத்தோரு ரன், விராட் கோலி நூறு ரன் எடுத்தனர். ஆஸ்திரேலியாவுக்கு ஐநூற்று முப்பத்தி நான்கு ரன் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. கடினமான இலக்கை விரட்டிய ஆஸ்திரேலிய அணி மூன்றாம் நாளான நேற்று ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு பனிரெண்டு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தது. உஸ்மான் கவாஜா மூன்று ரன்னுடன் களத்தில் இருந்தார். நான்காம் நாள் ஆட்டம் இன்று நடந்தது. இந்தியாவின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆஸ்திரேலிய வீரர்கள் திணறினர். அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் எண்பத்தொன்பது ரன், மிட்சல் மார்ஷ் நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து அவுட் ஆகினர். இறுதியில் ஆஸ்திரேலிய அணி ஐம்பத்தெட்டு புள்ளி நான்கு ஓவரில் இருநூற்று முப்பத்தி எட்டு ரன்னில் ஆல் அவுட் ஆனது. முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட், இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் வீழ்த்திய கேப்டன் பும்ரா ஆட்டநாயகன் விருதை வென்றார். இதன் மூலம் இந்தியா இருநூற்று தொன்னூற்றி ஐந்து ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைட் ஓவல் மைதானத்தில் டிசம்பர் ஆறில் தொடங்குகிறது. முதல் டெஸ்ட் முடிந்ததும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலை ஐசிசி வெளியிட்டுள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஒயிட் வாஷ் ஆனதால் முதலிடத்தை இழந்த இந்தியா இந்த வெற்றியின் மூலம் அறுபத்தோரு புள்ளி ஒன்று ஒன்று புள்ளிகளுடன் மீண்டும் நம்பர் ஒன் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும் ஐம்பத்தைந்து புள்ளி ஐந்து ஆறு புள்ளிகளுடன் இலங்கை மூன்றாம் இடத்திலும் உள்ளன.